வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் கடகத்துக்கான சனிப்பெயர்ச்சி இந்த வருடம் 2025 எப்படி இருக்க போகுது, என்னென்ன தரப்போகுது, அஷ்டம சனியிலேருந்து வெளிவந்த கடகம் வாழ்க்கையில் ஜெயிக்குமா தோற்குமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி கடகத்துக்கு அஷ்டம சனி முடிவடையுது. கடந்த ஒரு 2.5 வருஷமாக வாழ்க்கையில் கடன், நோய், எதிரி, வேலையில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, எவ்வளோ சம்பாதிச்சாலுமே கொஞ்சம் கூட சேமிக்க முடியல, என் பணம் எப்படி போச்சுன்னே தெரியல, ஹாஸ்பிட்டலுக்கு பாதி கொடுத்தேன், கடன் பாதி கட்டினேன், எதையுமே நான் அனுபவிக்கலை. கடந்த ஒரு 2.5 வருஷமாக நான் சம்பாதிச்ச பணம் நான் அனுபவிக்கலை. இது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி பார்த்திங்கன்னா, கடந்த 2.5 வருஷமாக என்னால் சம்பாதிக்கவே முடியல. ஏன்னா அஷ்டமச்சனினால் வேலை இழப்பு, வேலை மாற்றம், தொழிலில் நலிவு, ஒன்றும் பெருசாக ஏர்னிங்ஸ் இல்லாத தன்மை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரியான மொத்தத்தில் நான் 2.5 வருஷமாக நல்லா இல்லை அப்படின்னு தான் கடகம் சொல்லுது. ஒரு சிலருக்கு மட்டும் தசாபுத்தி, யோக தசாபுத்தி நடந்தவங்க மட்டும் எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் பெருசாக தெரிலங்க, நான் நல்லா தான் இருந்தேன் அஷ்டமச்சனியிலன்னு சொல்கிறாங்க. ஆனால் 100க்கு 80% கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. ஓகேங்களா? இப்போது அஷ்டமச்சனி முடிஞ்சு கடகத்தோட 9ஆம் வீட்டை, மீன வீட்டை சனி டச் பண்ணுறார். இந்த டைம் பீரியடில் என்ன நடக்கும்? ஆக்சுவலாக சனி இருக்கக்கூடிய வீடு 9ஆம் வீடு, அவர் பார்க்கக்கூடிய வீடு பார்த்திங்கன்னா 3 வீடுகளை பார்க்குறார் இந்த டைம் பீரியடில். இந்த கடகத்துக்கு அஷ்டமச்சனி முடிஞ்சு வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி, 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, அவர் இருக்கிற வீட்டை விட அவர் பார்க்கக்கூடிய வீடுகள் ரொம்ப சூப்பராக இருக்குது. 3, 6, 11 இந்த 3 உபஜயஸ்தானங்களை சனி பார்க்குறார். இது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான காம்பினேஷன். இந்த காம்பினேஷன்னால் கடகத்துக்கு அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு ஒரு நல்ல உயர்வை நோக்கி ஓடக்கூடிய அமைப்பை உருவாக்கி தரப்போகுது. ஃபஸ்ட்டு இந்த 9ல் இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆன்மீக பயணங்களை உருவாக்கி தரும். ஃபேமிலியோட ஒரு டிவோஷ்னல் ட்ரிப்பு போயிட்டு வருவீங்க. வேலையில் உங்களுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் நல்ல ஒரு உயர்வு இருக்கும், நல்ல ஒரு ரேங்கிங் வாங்குவீங்க. தந்தை சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடல் கடந்து பயணம் போகணும், வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் நான் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் க்ரியேட் ஆகும். உங்களோட பேர், புகழ், அந்தஸ்து எல்லாமே இந்த டைம் பீரியடில் இழந்த எல்லாமே 30 to 40% கிடைக்கும். அஷ்டமச்சனியில் உங்கள்கிட்ட க்ரியேட் ஆன பேட் நேமு, உங்கள்கிட்ட இருந்த கைவிட்டு போன பணம், இது எல்லாமே திரும்ப உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும்.
அடுத்து சனி பார்க்கக்கூடிய வீடுகளான 3, 6, 11 இந்த வீடுகள் என்ன நடக்கும்? ஏன்னா சனிக்கு 3 பார்வை இருக்குல்ல, 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. எனவே சனி பெயர்ச்சி அப்படிங்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்கறதுக்கான காரணமே அவர் இருக்கிற இடம் மட்டும் இல்லாமல் அவருக்கு 3 ஸ்பெஷல் பார்வை இருக்குது. அதனால தான் அந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதுக்கெல்லாம் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தரோம். ஸோ இவர் 3ஆம் வீட்டை பார்க்கறனால என்ன ஆகும்? எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயும் வெற்றி. இளைய சகோதரத்திட்ட கொஞ்சம் பகைன்னு சொல்லலாம், அல்லது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லலாம். ஸோ இளைய சகோதரத்திட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அல்லது அது சார்ந்த ஏதாவது உங்கள் லைஃப்பில் பிரச்சனைகள் வருதுன்னா அதை கண்டு காணாமல் போகிறது ரொம்ப நல்லது. அடுத்தது எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி மேலே வெற்றியாக குவியக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். காரணம், 3ஆம் வீடுங்கிறது ஒரு முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானத்தை சனி தொடர்பு கொள்ளும் பொழுது எப்பொழுதுமே உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும், எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய தன்மைகளை தரும். ஏன்னா 6ஆம் வீட்டையும் சனி பார்க்குறார். கடனை அடைப்பீங்க, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனை வயதுக்கேற்ற மாதிரி சரியாகும். அல்லது அதுக்கு எடுக்கக்கூடிய மெடிசன்ஸு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி 100% இருக்கக்கூடிய பிரச்சனை 30% 20% வரும். நோய் சார்ந்த பிரச்சனை. எதிரிகளால் உங்களுக்கு இருந்த தொல்லைகள் சரியாகும். வேலையில் உயர்வு கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இல்லை சொந்தமாக தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். 6ஆம் வீட்டை சனி பார்க்கறனால உங்களோட வருமானம் உயரும், கடன் குறைஞ்சு வருமானம் உயரும். ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாக்கி தரும். அடுத்தது 11ஆம் வீட்டை சனி பார்க்குறாரு. இந்த 11ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி மூத்த சகோதரம் சார்ந்த பகையை வளர்ப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எனவே 11ஆம் வீட்டை சனி பார்க்கறனால மூத்த சகோதரன் சொல்லக்கூடிய அக்கா, அண்ணா இவங்ககிட்ட நம்ம இறங்கி போகிறது நல்லது. அல்லது அவங்க விஷயங்களை நம்ம தலையிடாமல் நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் நம்மளோட வேலையை நம்ம பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலே இந்த சனி பெயர்ச்சியில் நம்ம லைஃபு க்ரோத்தை நம்ம பார்த்துக்க முடியும். அதே போல் 11ஆம் வீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடு. இருக்கிற எல்லா வீடுகள்லேயுமே லாபஸ்தானமாக 11ஆம் வீடு இருக்குது, வெற்றி ஸ்தானமாக இருக்குது. 11ஆம் வீட்டில் உட்காரக்கூடிய எந்த கிரகமுமே வந்து கெட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. அல்லது 11ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகங்கள் அந்த ஜாதகருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்தே தீரும் வெற்றிகளை. ஸோ 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி, 7, 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி 11ஆம் வீட்டில் இருந்து 11ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய காரணத்தினால இந்த டைம் பீரியடில் திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உடல் ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது சரியாகும். தாம்பத்திய குறைபாடுகள் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு தாம்பத்தியம் நல்லா இருக்கும். ஏன்னா 3, 6, 11 இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானம் மட்டும் இல்லாமல் காமஸ்தானம். ஸோ இந்த டைம் பீரியடில் கணவன் மனைவி அந்யோன்யம் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக இருக்கும், நல்லாவே இருக்கும். அதுக்கடுத்து வயதுக்கேற்ற மாதிரி இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு பொருளாதார உயர்வுகளை இந்த சனி பெயர்ச்சி ஏற்படுத்தி தரும். அடுத்தது இந்த அஷ்டம சனி டைம் பீரியடில் நிறைய பேர்த்துக்கு பிரேக்கப் அப்படிங்கிற விஷயம் ஏற்பட்டிருக்கும், காதல் தோல்வி அப்படிங்கிற விஷயம் ஏற்பட்டிருக்கும், அல்லது மனமுறிவு ஏற்பட்டிருக்கும், அல்லது இருந்த லைஃபு உங்கள் கையை விட்டு போயிருக்கும். நான் வந்து ஒரு லிவிங் டுகெதர்லேயோ அல்லது லவ்லேயோ அல்லது மேரேஜ் லைஃப்லேயோ நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன் அப்படிங்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சி ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரும். பிரேக்கப்புக்கு அப்புறம் ஒரு நல்ல மனைவி கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஃபஸ்ட்டு மேரேஜ் ஃபெயிலியர் ஆகிருந்ததுன்னா செகண்ட் மேரேஜ் நல்லபடியாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதுக்கான முயற்சிகள் நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களோட சுய ஜாதகத்தோட அடிப்படையில் 11ஆம் வீடு வலுப்பெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தி தரும். இந்த சனிப்பெயர்ச்சி ஓவராலாக கடகத்துக்கு 70% நன்மைகளையும் 30% ஒரு சுமாரான பலன்களையும் தரக்கூடிய அமைப்பில் இந்த சனிப்பெயர்ச்சி இருக்குது. இந்த சனிப்பெயர்ச்சியில் 70% நன்மை அப்படிங்கிற விஷயம் நான் சொன்ன அந்த வெற்றி, கடன் அடையக்கூடிய தன்மை, வாழ்க்கையில் உயரக்கூடிய தன்மை, புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு புதுசாக வேலை கிடைக்கும். அரசு சம்மந்தப்பட்ட துறையில் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் சுயஜாதகத்தோட அடிப்படையில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது சப்போர்ட் பண்ணுது. சுயஜாதகம் வலிமையாக இருக்கும் பொழுது ரொம்ப எளிமையாக அவங்க அதில் கிளியர் பண்ணி பாஸ் பண்ணி உள்ளே போயிடுவாங்க. அடுத்தது மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். புதிது புதிதாக தன்னோட வாழ்க்கையில் உயர்வுகளை நோக்கி ஓடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கடகத்துக்கு இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.